ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வலியவருக்கு உதவி செய்தல். பாடலிபுத்திரம் அப்படிங்கிற ஒரு நாட்டை பரதன் அப்படிங்கிற ஒரு மன்னர் மிகச்சிறந்த முறையில ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. ரொம்ப வீரம் பொருந்தியவர், ரொம்ப இரக்க குணம் கொண்டவர், வலியவர்களுக்கு தேடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு மகான் தான் வந்து அந்த அரசர். அவர் எப்பவுமே காலையில எந்திரிச்ச உடனே இரண்டு அந்தணர்களுக்கு இவருனால என்ன முடியுதோ அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு உதவிக்கரம் செஞ்சதுக்கு அப்புறம்தான் அவரோட அரச பணியையே தொடங்குவாரு. ஏதாவது ரெண்டு அந்தணர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ராஜ வீதியில ரெண்டு அந்தணர்களை பார்க்குறாரு. அவங்க ரெண்டு பேத்தையும் இவரோட அரண்மனைக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு கை நிறைய பொற்காசுகளை அள்ளி கொடுக்குறாரு. அப்ப அதுல ஒரு அந்தணர் சொல்றாரு, அரசே, நீங்க பொற்காசுகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். நானும் படிச்ச ஒரு அந்தணர், படிச்ச படிப்புக்கு தகுந்த மாதிரி புரோகிதங்களை செஞ்சு நான் என்னோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த நாட்டுல நான் ஒரு தலை சிறந்த ஒரு புரோகிதரா இருக்கிறேன். ஆனா என் பக்கத்துல நிக்கிற இந்த புரோகிதரோ சரியான படிப்பறிவு கிடையாது, புரோகித தொழிலையும் உருப்படியா பார்க்கறதும் கிடையாது, நிறைய சம்பாரிச்சு ஒரு சிறந்த வாழ்க்கையும் நடத்துறதும் இல்லை, நிறைய பிள்ளை குட்டிகளை பெத்துக்கிட்டு ஏனோ தானோன்னு வாழ்க்கை நடத்துறாரு. எனக்கு கீழே கீழ்நிலையில வாழ்க்கை நடத்துற இவரையும் என்னையும் சமமா நிக்க வச்சு சரிக்கு சமமான பொற்காசுகளை தர்றீங்களே, இவரும் நானும் ஒன்னா, அதனால எனக்குள்ள அதிகமா தரணும், இவன் என்னை விட கீழ்நிலையில இருக்கிறான், இவனையும் என்னையும் நிகரால பாக்குறீங்க, இது தவறு அப்படின்னு சொல்லி சொல்றாரு அந்த அந்தணர். உடனே அரசர் வந்து கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு, ஆமா நான் செஞ்சது தவறுதான், நான் எப்பவுமே காலையில எந்திரிச்ச உடனே இரண்டு அந்தணர்களுக்கு என்னால முடிஞ்ச உதவிகளை செய்வேன். ஆனா இப்ப நீ சொல்றத கேட்கும் போது நீ வந்து வாழ்க்கையில உயர்ந்த நிலையில தான் இருக்கிறீங்க. அதனால உங்களை விட இந்த அந்தணர் வந்து மிக ஏழ்மை நிலையில இருக்கிறாரு. வாழ்க்கை நடத்துறதே மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலையில வாழ்க்கை நடத்துறாரு. படிக்கல அப்படின்னாலும் மிகச்சிறந்த முறையில புரோகிதம் பண்ணல அப்படின்னாலும் நேர்மையான முறையில வாழ்க்கை நடத்துறாரு. தன்னிடம் இருக்கும் காசு பணத்தை வச்சு திட்டமிட்டு தன்னோட வாழ்க்கைய நல்லா கொண்டுட்டு போய்கிட்டு இருக்காரு. அப்ப பார்த்தா உங்களை விட அவருக்கு தான் நான் அதிகமான பொற்காசுகளை கொடுக்கணும், அதிகமான உதவிகளை செய்யணும்னு சொல்லி அரசர் வந்து அந்த ஏழ்மையான அந்தணருக்கு அதிகமான பொற்காசுகளையும் இந்த அந்தணருக்கு வந்து இந்த பணக்கார அந்தணருக்கு கொஞ்சம் பொற்காசுகளையும் கொடுத்து அனுப்பி வச்சாராம். அது போலதாங்க இந்த கதையில வர்ற மாதிரி தாங்க உதவி செய்யணும் அப்படிங்கிறது தப்பு கிடையாது. கண்டிப்பா எல்லாருமே உதவிகள் செய்யணும். அந்த உதவி வந்து நம்ம யாருக்கு செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருக்கிறவங்களுக்கு மட்டும் செய்யறதை விட இருக்கிறவங்களுக்கே அதிகமா செஞ்சு பேரும் புகழும் நமக்கு கிடைக்கணுங்கிற எண்ணத்தை விட இல்லாதவங்களுக்கும் ஏழைகளுக்கும் வலியவர்களுக்கும் வறியவர்களுக்கும் முதியோர்களுக்கும் செஞ்சோம் அப்படின்னா, ஆதரவற்றவர்களுக்கு செஞ்சோம் அப்படின்னா அந்த உதவி வந்து ரொம்ப பெரிய உதவியா தெரியும் அவங்களுக்கு. ஒரு அன்னதானம், ஒரு சின்ன விஷயம், ஒரு அன்னதானம் நம்ம வாழ்க்கை நம்ம ஒரு நாள் கொடுக்கணும் அப்படின்னாலும் அது இல்லாதவங்களுக்கு போய் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க மனம் குளிர வாழ்த்துவாங்க, அவங்களோட வயிறும் நிறையும். அதை விட்டுட்டு நம்ம வந்து கோயில்கள்லையும் அல்லது இருக்கிறவங்களுக்கே போய் அன்னதானம் பண்ணிக்கிட்டோ இருந்தோம் அப்படின்னா அது வந்து எளியவர்களை வந்து சென்றடையாது, அவங்களோட மனநிறைவும் அடையாது, அவங்களோட வயிறும் நிறையாது. அதனால எப்பவுமே வந்து இல்லாதவங்களுக்கு உதவி செய்வோம். உதவி செய்யறது மிகச்சிறந்த நல்ல குணம். அதை வந்து இல்லாதவங்களுக்கு செஞ்சோம் அப்படின்னா இன்னும் மேலும் மேலும் கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.